AR Murugadoss இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் ஹீரோவாகவும் அனிருத் இசையமைப்பில் வெளிவந்திருக்கும் மதராசி. சிவகார்த்திகேயன், முருகதாஸ், அனிருத் இந்த காம்போவை கேட்ட உடனேயே ரசிகர்களுக்கு எவ்வளவு பெரிய எதிர்பார்ப்பு வந்திருக்கும் என்று நீங்களே புரிஞ்சுக்கலாம். துப்பாக்கி மாதிரி ஹிட் கொடுத்த முருகதாஸ் அதே ஃபீல்ட்ல திரும்ப வர்றாரா, சிவகார்த்திகேயன் மாசா சர்ப்ரைஸ் பண்றாரா அப்படின்னு பெரிய கேள்விதான். வாங்க பார்ப்போம். Welcome to Arima Media. வட இந்தியாவிலிருந்து ஒரு பெரிய ஆயுத கும்பல் தமிழ்நாட்டுக்கு நுழைகிறது. அதை கட்டுப்படுத்த NIA அதிகாரிகள் பிஜு மேனன், விக்ராந்த் ஆகியோர்கள் களமிறங்குகிறார்கள். ஆனால் எல்லா கண்டெய்னரையும் தடுக்க முடியாமல் 4 கண்டெய்னர் தமிழ்நாட்டுக்குள் வந்துவிடுகிறது. அதே சமயத்தில் காதலில் தோல்வியடைந்து மனமுடைந்த ரகு என்ற சிவகார்த்திகேயன் சூசைட் செய்ய முயற்சி பண்ணி மருத்துவமனையில் சேருகிறார். அங்கேதான் ட்விஸ்ட். பிஜு மேனன் ரகுவை தன் மிஷனுக்காக பயன்படுத்துகிறார். சாக வேண்டும்னு நினைக்கிறானே அப்படின்னா அவனை ஒரு பெரிய மிஷனுக்காக அனுப்பலாம் என்று பிளான் போடுகிறார். அந்த மிஷன் என்ன? ரகுவின் கடந்த காலம் என்ன? அவன் காதலி மாலதி ருக்மிணி ஏன் அவனை விட்டுச் சென்றாள்? அந்த ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டதா இல்லையா என்பதுதான் கதையின் மீதி. சிவகார்த்திகேயன் யூஸ்வலி ஃபன் காமெடி ரோல்ஸ்ல தான் நிறைய நிறைய பார்ப்போம். ஆனா இந்த படத்துல அவர் ஒரு வித்தியாசமான இன்டென்ஸ் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்கிறாரு. ருக்மிணி வசந்த் கதாநாயகியாக சோலோவா இருந்து இருக்காங்க. அவங்க கேரக்டருக்கும் இம்பார்ட்டன்ஸ் இருக்கு. அவங்க ஆக்டிங் சீன்ஸ் நல்லா ஒர்க் அவுட் ஆனது. ஆக்ஷன் சீன்ஸ் வந்து நிறைய லாஜிக்கல் மிஸ்டேக்ஸ், காட்சிகள் நீளமாக பண்ணியிருக்கு. சில இடங்களில் ஆடியன்ஸ் இது எப்போ முடிவது அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. அனிருத்ஸ் மியூசிக் யூஸ்வலி அவரது பிஜிஎம் ஒரு படம் முழுக்க தாங்கி போகும். ஆனால் இங்கே பேக்ரவுண்ட் ஸ்கோர் அதே லெவலுக்கு ஒர்க் அவுட் ஆகல. சாங்ஸ் கூட ஆவரேஜ். மொத்தத்தில் மதராசி வந்து ஒரு okay watch. Family emotions and love track audience connect ஆகும். ஆனால் மாஸ் ஆக்ஷன் என்டர்டெய்னர் எதிர்பார்த்தவங்களுக்கு மிக்ஸ்டு ஃபீலிங்ஸ் வரும். இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.